அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to homemade. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து எங்களுடைய பழைய வீட்டு பழைய கிச்சனில் தான் வந்துட்டு வீடியோ பார்க்க போகிறோம். அங்கங்கே அண்டா குண்டா அந்த சாமான்லாம் எடுத்து வைக்காமல் அப்படி அப்படியே இருக்குது. இப்போ தான் வந்து ஒரு ரெண்டு நாள் ஆகுது. ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒதுங்க வச்சுருக்கேன், அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சமாக தான் செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் கொஞ்சம் ஹெல்த்தியான ரெசிபீஸுமே வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபுல்லுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட homemade சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தாக்கா ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்துட்டு காலையிலைக்கு வச்சுருந்த அந்த பூரியும் பூரி கிழங்கு செஞ்சுருந்தேன். அப்புறம் இது வந்துட்டு மதியானத்துக்காக உருளைக்கிழங்கு லைட்டாக ஃப்ரை மட்டும் பண்ணி ஹஸ்பண்ட்க்கும் பசங்களுக்கும் பேக் பண்ணி கொடுத்துருந்தேன். அதுதான் இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஒதுங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்துட்டு மற்ற வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும். இது வந்துட்டு மதியத்துக்கு வச்சுருந்த சாம்பார், அப்புறமா காலையிலைக்கு வச்சுருந்த அந்த பூரி கிழங்கு, இது எல்லாத்தையும் வந்துட்டு டிஃபன் பாக்ஸில் போட்டு அந்த இது வைக்கிற இடத்துலலாம் வச்சாச்சு. எல்லாத்தையும் ஒதுங்க வச்சுட்டு இது வந்துட்டு சிவப்பு அரிசி, இந்த கருப்பு அரிசிலாம் வாங்கியிருந்தேன் இல்லையா, அதெல்லாம் வாங்கின மேனிக்கு அப்படியே இருக்குது. மாப்பிள்ளை சம்பா அரிசியில் மட்டும்தான் ஒரே ஒரு வாட்டி தோசை மாவு மட்டும் செஞ்சுருந்தேன். அது கூட நான் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். இது வந்துட்டு idlimavu வந்துட்டு எல்லா அரிசி கலந்து ட்ரை பண்ண சூப்பராக வந்தது. அதுக்கான அளவுகள்லாம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த சிவப்பு அரிசி இருக்குது இல்லையா, இது வந்துட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் இந்த கருப்பு அரிசியை வந்துட்டு நம்ம எந்த கிளாஸில் அரிசி அளக்குறோமோ எல்லாத்தையும் வந்துட்டு ஒரே கிளாஸில் எடுத்துக்கோங்க. அதே கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு கருப்பு அரிசி எடுத்துக்கிறேன். இந்த அரிசிகளெல்லாம் நிறையவே சத்துக்கள் இருக்குது. இன்ஷால்லா நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்துட்டு மாப்பிள்ளை சம்பா அரிசி இது. அப்புறமா வந்து உளுந்து வந்துட்டு அதே அளவுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு பச்சரிசி ஒரு கிளாஸ், அப்புறமாட்டி இந்த புழுங்கல் அரிசி ஒரு கிளாஸ். அப்புறம் வெந்தயம் வந்துட்டு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா வந்துட்டு நம்ம அலசிட்டு நல்லா வந்துட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் நல்லா இதை ஊற வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா அரைப்படும். அரிசி வந்துட்டு இதே அரிசி தான் போடணும்னு கிடையாது. உங்ககிட்ட வேறு டைப் ஆஃப் ட்ரெடிஷ்னல் அரிசிகள் வேறு ஏதாவது கூட நீங்கள் வச்சு கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை நல்லா தண்ணி நல்லா முங்குற அளவுக்கு வச்சுட்டு இதை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதை வந்துட்டு நம்ம நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் கூட அரைச்சா கூட நல்லது தான். ஏன்னா அந்த அரிசி வந்துட்டு ஊறுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குது. நான் ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் கிட்ட நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் தான் நான் வந்துட்டு அரைக்கிறேன். ஸோ வந்துட்டு நீங்கள் நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் அரைக்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். அது ஊற வச்சு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஜவ்வரிசி கேசரி செய்யலான்ட்டு தண்ணி நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஜவ்வரிசியை வந்துட்டு ஒரு ஒன் ஹவருக்கு நல்லா ஊற வச்சுருந்தேன். இந்த ஊற வச்சுருந்த ஜவ்வரிசியை இந்த தண்ணியில் நம்ம சேர்த்துக்கலாம்.
இது வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு லைட்டாக கொஞ்சம் சொதப்பல் மாதிரி வந்துருச்சு. ஆனாலுமே டேஸ்ட் வந்துட்டு ஓகே தான். இது வந்துட்டு நம்ம சும்மா ஒரே ஒரு ஜஸ்ட்டு ஒரு கொதியிலே நம்ம வந்து இறக்கிடணும். நான் வந்து மறந்துட்டேன், மறந்து போய் கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுட்டேன் அடுப்பில். அதனால கொஞ்சம் வந்துட்டு குழஞ்ச மாதிரி போயிருச்சு. இந்த ஜவ்வரிசி கேசரிக்கு பதிலாக ஜவ்வரிசி ஹல்வா மாதிரி வந்துருச்சு. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நட்ஸ் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு என்ன நட்ஸ் பிடிக்குமோ நம்மளோட இஷ்டம் தானே, அதை ஏதாவது நம்ம சேர்த்துட்டு இதில் வந்துட்டு நம்ம வேக வச்சுருந்த அந்த ஜவ்வரிசி இருக்குல்ல, அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் அப்புறமா சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதோட சர்க்கரை வந்துட்டு நம்ம ஜவ்வரிசி ஒரு கிளாஸ் அளவுக்கு எடுக்கிறோன்னா நம்ம பாதி கிளாஸ் அளவுக்கு சர்க்கரை எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுட்டு இது பேன்லேருந்து கொஞ்சம் விலகுற மாதிரி வரும். அந்த டைமில் நம்ம இறக்கிற வேண்டியதுதான், அவ்வளோதான். ஜவ்வரிசி கேசரி வந்து நான் ஆல்ரெடி நான் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க்குமே நான் அதில் அட்டாச் பண்ணி வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இது வந்து கொஞ்சம் ஹல்வா மாதிரி வந்துருச்சு, அவ்வளோதான். இது செஞ்சுட்டு கொஞ்சம் சுடு சுடாவே வந்துட்டு ஒரு பாக்ஸில் போட்டுட்டு ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான ஒரு பர்சனுக்காக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன். இப்போ வந்துட்டு புது வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். புது வீட்டெல்லாம் வந்துட்டு காலி பண்ணிவிட்டு ஷிஃப்ட் பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டு என்னடா சாமான்லாம் இருக்குதுன்னு பார்க்காதீங்க. புது வீட்டுக்கு வந்துட்டு ஆள் வந்தாச்சு. புது வீட்டுக்கு வந்துட்டு வேறு யாரும் வரலை, அம்மா அப்பா அண்ணன் தான் வந்திருக்காங்க. அதனால் சரி அம்மாவுக்கு கொஞ்சமாக எடுத்துகிட்டு வரலான்ட்டு ஜவ்வரிசி ஹல்வாவும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் கொடுக்கறதுக்காக. அம்மாவோட வீடுமே இந்த நிலமையில தான் இருக்குது இப்போதைக்கு. ஏன்னா அவங்களுமே வந்து இப்போ தான் ஜஸ்ட்டு நாங்கள் இதை காலி பண்ண கையோடு அவங்க வந்திருக்காங்க. எங்கள் வீடுமே அங்கே அப்படி தான் இருக்குது, இங்கேயும் அப்படி தான் இருக்குது. ரெண்டுமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நாங்கள் சரி பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு அம்மாக்காக வந்துட்டு இந்த tea coffee and sugar box வந்துட்டு ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது மீஷோலேருந்து ஆர்டர் பண்ணது தான். ரொம்பவே சூப்பராக இருக்குது குவாலிட்டி. ரேட் வந்துட்டு கொஞ்சம் கம்மி தான், டூ ஹண்ட்ரட் அண்ட் எவ்வளவோ வரும். நான் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா சொல்லுங்கள், நான் வந்துட்டு லிங்க் நான் அட்டாச் பண்ணி வைக்கிறேன். நல்லாயிருக்கு. மேலே வந்துட்டு அந்த பாக்ஸ்க்கு வந்துட்டு ரெண்டு போர்ஷன் மாதிரி இருக்குது. மேலே ஏதாவது கூட நம்ம வச்சுக்கலாம். இதை அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு இதெல்லாம் ப்ராப்பராக இருக்கான்ட்டு செக் பண்ணுறதுக்கு தான் இப்போது அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன். இது எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நான் வந்துட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டேன். ஏன்னா பசங்களுமே வந்துட்டு ஈவினிங் ஸ்கூல்லேருந்து கூப்பிடணும் இல்லையா, டைம் ஆகிடுது சொல்லி நான் கிளம்பிட்டேன். ஈவினிங்காக வந்துட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அந்த காலிஃப்ளவர் வந்துட்டு ஒரு காலிஃப்ளவர் இருந்தது, அதை வச்சுட்டு கொஞ்சமாக வந்துட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக ரெடி பண்ணி கொடுத்துடலான்ட்டு கொஞ்சமாக சுடு தண்ணியில் இதை போட்டு எடுத்தாச்சு. டக்குன்னு இதை செஞ்சிடலாம் இல்லையா, ரொம்பவே ஈஸியாக முடிஞ்சிடும். அதுவும் இல்லாமல் நான் ஆல்ரெடி வந்துட்டு ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுருந்ததால் எனக்கு ரொம்பவே ஈஸியாகவும் வேலை வந்து டக்குன்னு முடிஞ்சிருது. அந்த பஜ்ஜி போண்டா மிக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, ஸோ எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நான் ஆல்ரெடி வந்துட்டு ரமதான் ப்ரீ ப்ரிப்ரேஷன் வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்குமே. இது வந்துட்டு காலிஃப்ளவரில் வந்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மிளகாய் தூள் வந்து நம்ம காரத்துக்கு தக்கன கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறணும் ஃபஸ்ட்டு. இதை நல்லா வந்துட்டு கலந்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பஜ்ஜி போண்டா மிக்ஸ் மாவு இருக்கு இல்லையா, அது நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கணும். இது நம்ம வந்துட்டு மொத்தமாக ஒரேடியாக போட்டுறக்கூடாது, சும்மா ஓரளவுக்கு லைட்டாக ஒரு கோட்டிங் கொடுக்குற அளவுக்கு மட்டும்தான் நம்ம இந்த மாவு வந்து சேர்த்துக்கணும். இந்த ஃப்ரைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
நீங்கள் இந்த பஜ்ஜி போண்டா மிக்ஸ் வந்துட்டு ரெடி பண்ணி வைக்கலன்னா இதுக்கு வந்துட்டு நீங்கள் கடலை மாவு, அரிசி மாவு, கொஞ்சமாக சோம்பு, அப்புறமா ஆப்ப சோடா, உப்பு, இதெல்லாம் தான் இந்த மாவில் வந்து நம்ம கலந்து வைப்போம் இல்லையா? அதெல்லாம் நீங்கள் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு லைட்டாக போட்டுட்டு சும்மா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தெளிச்சுட்டு இது நல்லா இந்த மாதிரி கோட் ஆனதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். ரொம்பவே நல்லா டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இதை செஞ்சு கையோடையே வந்துட்டு நைட்டுக்கு ரைஸ்க்குமே இதே தொட்டுக்கிறதுக்கு வச்சுட்டேன் நான். காலையில் வச்சு சாம்பார் இருந்தது, மத்தியானத்துக்காக சாம்பார் செஞ்சுருந்தேன் இல்லையா, அது கூட இதை வந்து தொட்டுக்க வச்சுட்டேன். ஸோ எனக்கு நைட்டு சைடிஷ் செய்கிற வேலையுமே வந்துட்டு மிச்சம். இது ஸ்நாக்ஸுக்காக கொஞ்சமாக கொடுத்துட்டு இது அப்படியே வந்து நைட்டுக்காக வெஞ்சனமாக வச்சுட்டேன். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம அரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே அரைக்கணும். அதுதான் முதல்ல பெரிய வேலையே இருக்கிறதுல. அதுவுமே வந்துட்டு அரைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பேட்சஸாக போட்டு தான் அரைக்கணும். ஏன்னா நம்ம இந்த அரிசி வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். ஸோ நல்லா ரொம்ப நேரம் நல்லா நம்ம ஊறிச்சுன்னா நம்மளுக்கு அரைப்பட்டுரும் நல்லா. நீங்கள் வந்துட்டு நைட்டு அரைக்கிறதா இருந்தால் நீங்கள் காலையிலே ஊற வச்சுருங்க, அப்போ தான் நல்லா வந்துட்டு அரைப்படும். நல்லாவே அரைஞ்சிருச்சு. அதே மாதிரி தண்ணியை வந்துட்டு ரொம்ப ஊற்றி அரைச்சிடாதீங்க. இட்லி மாவுக்குன்னா நம்ம சும்மா தண்ணி வந்துட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். தோசை ஊற்றுறதா இருந்தால் நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது, நம்ம கொஞ்சம் தண்ணியாக கூட அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இட்லிக்காக அரைக்கிறதால கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தான் நான் அரைச்சி வைக்கிறேன். நைட்டு அரைச்சி வச்சுட்டு காலையிலக்குள்ளே வந்துட்டு நல்லா வந்து பொங்கிரும். அப்போ நம்மளுக்கு வந்துட்டு இட்லியும் நம்மளுக்கு நல்லா சூப்பராக சாஃப்டாக வரும். இப்போ காலையிலக்கு மாவு எப்படி இருக்குன்னு காமிக்கிற பாருங்கள். மாவு நல்லா பொங்கியிருக்கு சூப்பராக. ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான இட்லி மாவு பேட்டர் தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டுமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்பவும் போல் நம்ம ஒரே மாதிரி அதே அந்த ஒயிட் கலர் இட்லி தோசை அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தும் போது வந்துட்டு பசங்களுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. ப்ளஸ் நம்ம ஹெல்த்தியாக கொடுத்த மாதிரியும் இருக்கும். ஸோ இந்த மாதிரியும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு சாப்பாட்டில் இந்த மாதிரியான ட்ரெடிஷ்னலான அரிசிகள் எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரியான வெரைட்டியான இட்லி தோசைக்கெல்லாம் வந்துட்டு இந்த கார சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கார சட்னியுமே வந்துட்டு செஞ்சு எடுத்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.